வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. பண்புடைமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம பண்புடைமையாக பண்பட்டவராக பண்பு உடையவராக நாம் இருப்பது என்பது நம்முடைய இயல்பை தவிர பிறருடைய செயல் வந்து அதை தீர்மானிக்க கூடாது. பிறருடைய அவர்கள் வந்து அவர்களுடைய நிலையிலிருந்து தாழ்ந்து விட்டார்கள் என்பதற்காக அவர்களிடம் நாம் பண்பட்டவர்களாக இல்லாமல் நடந்து கொள்வது என்பது இழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறள். நண்பாற்றாராகி நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றால் ஆதல் கடை. நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றார் ஆதல் கடை. நட்பாக இருந்தவர்கள் தான், ஆனால் நட்பு திரிந்து ஏதோ ஒரு வகையில் நயமில செய்வார்க்கும், நயம் சரியான செயல்கள் நயமான செயல்கள் எதுவோ அதை தவிர மற்ற விஷயங்களை செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை. அவர்களிடம் கூட நாம் பண்பற்றவர்களாக நடந்து கொண்டோமே ஆனால் அது இழிவானது அப்படின்னு சொல்றார். பிறருடைய செயல் வந்து அவர்கள் தரம் தாழ்ந்து போயிருக்கலாம், அப்படியே போனால் கூட நம் நிலையிலிருந்து நாம் திரிபடாமல் இருப்பது என்பது வந்து அவ்வளவு முக்கியமானது அப்படின்னு சொல்றார். இது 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 குறித்து தேடிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு செய்தி கண்ணில் பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் போப் இரண்டாம் ஜான் அவர்களை வந்து ஒரு செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் அவர் ஒரு அவர் மக்களை மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு நாளில் வந்து எதனாலன்னு தெரியல, எந்த அதனுடைய ரூட் காஸ்ட் வரைக்குமே தெரியல, ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு தீவிரவாதி Muhammad Agha something like Ali Agca some something like அவனோட நேம் வந்து அவன் வந்து சுட்டுறான். போப் வந்து மரணம் அடையலை அந்த அந்த துப்பாக்கி சூட்டில். ரெண்டு குண்டுகள் வாங்கி ரத்த வெள்ளத்தில் சரி சரிஞ்சிடறாரு. அப்படியே போப்பை சுடுறதுங்கிறது வந்து எதுவும் பின்னாடி அஜெண்டா வச்சுட்டு பண்ணாங்களா, இல்லை ஒரு இண்டிவிஜுவலாக, இல்லை மனநிலை சரியில்லை, அந்த மாதிரி பல வகைகளில் அவனை பற்றின அந்த இதெல்லாம் நடக்குது. ஒரு இரண்டு வருடம் கழித்து அப்போவே வந்து அந்த அந்த இதிலிருந்து நலமாகி வந்த போப் வந்து அப்போவே வந்து I pray for my brother also அப்படின்னு சொல்கிறார். அவன் அவனுக்கும் அவனுடைய குடும்பத்திற்கும் சேர்ந்து வந்து நான் வந்து இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அடுத்த ஒரு மூன்று வருடங்கள்ல அவன் ஒரு நாள் சிறையில் போய் சந்திக்கிறார். அவனை சந்தித்து அவனோடு வந்து அவனோடு பேசிய அவர் பேசும்பொழுது அவன் அவருடைய கைகளை முத்தமிட்ட, அவனுடைய மோதிரங்களை முத்தமிட்ட படங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தா அவர் கொல்ல துணிந்தவனுக்கும் கொல்ல துணிந்தவனுக்கும் அவர் அவருடைய நிலைமையிலேயே இருக்கிறார். அவர் அதிலிருந்து இறங்கி போகாமல், அதிலிருந்து அவனை எதிரியாக கன்சிடர் பண்ணாமல், அவருடைய போப்புடைய ரெக்கமெண்டேஷன் பேரில் இத்தாலிய பிரதமர் வந்து அவனுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து ஒரு ஆனால் பதினேழு வருடங்கள் கழித்து தான் அவன் விடுதலை ஆகிறான். ஆனால் விடுதலை ஆகிறான். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் கூட வந்து அவர் போ அவர் போப் அப்போ தான் மறைந்து போகிறார். அப்படி போகும்போது கூட அவருக்கு வந்து எழுதிய ஒரு ஒரு கடிதத்தில் எழுதி அவன் வந்து அவருக்கு வந்து அவருடைய உடல்நலம் விசாரித்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறான். இதில் மற்றவர்கள் எப்படி திரிகிறார்கள்ங்கிறது முக்கியம் இல்லை, அதற்கு நாம் எப்படி பதில்வினையாற்றுகிறோம் அப்படிங்கிறது தான். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான் நன்னயம் செய்து விட. அதோடைய இன்னொரு பக்கம்தான் நாம் நம் நிலை தாழாமல் இருத்தல். ஆதல் கடைன்னு சொல்றார். பண்பற்றார் ஆதல் கடை. நீ பிறர் வந்து பண்பிலிருந்து இறங்கினார்கள் என்பதற்காக நீ பண்பற்றவனாக நடந்து கொண்டால் அது இழிவான செயல். கடை என்று சொல்வது இழிவு. நீ அந்த இழிவில் நீ விழுந்துராதன்னு சொல்றார். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து சிந்திக்கலாம். நன்றி.